பொழுது விடிந்ததின் உள்ளம் மென் கமலம் பூத்தது, பொன்னொளி பொங்கியதிங்கும் தொழுது நிற்கின்றனன். செய்பணியெல்லாம் சொல்லுதல் வேண்டும் என் வல்ல சத்குருவே. செய்பணியெல்லாம் சொல்லுதல் வேண்டும் என் வல்ல சத்குருவே. முழுதும் மானான் என ஆகம வேத முறைகளெல்லாம் ஒழிகின்ற உன்னவனே. எழுதுதலறிய சீரர் பெரும் ஜோதி என் தந்தையே, பள்ளி எழுந்தருள்வாயே. முழுதும் மானான் என ஆகம வேத முறைகளெல்லாம் ஒழிகின்ற முன்னவனே. எழுதுதலறிய சீரர் பெரும் ஜோதி என் தந்தையே, பள்ளி எழுந்தருள்வாயே. துர்குணமாயை போய் தொலைந்தது, ஞானம் தோன்றிட பொன்னொளி தோற்றிய கதிர்தான் சிற்குணவரிமிசை உதயம் செய்தது. மாசித்திகளடி பணி செய்திட சூழ்ந்த நற்குண சன்மார்க்க சங்கத்தார் எல்லாம் நன்னினர் தோத்திரம் பண்ணி நிற்கின்றார். ஏற்குணவளித்த என் பெரும் ஜோதி என் அம்மையே, பள்ளி எழுந்தருள்வாயே. ஏற்குணவளித்த என்னர் பெரும் ஜோதி என் அம்மையே, பள்ளி எழுந்தருள்வாயே. நிலம் தெளிந்தது கணம் அழுங்கின சுவன நீடொளி தோன்றிற்று. கோடோலிக்கின்ற அலர்ந்தது தாமரையான வயிறில் போய் அழிந்தது தெளிந்தது. மாயை மாலிரவு புலர்ந்தது. தொண்டருண்டரும் கோடி போற்றியோ சிவ சிவ போற்றி என்கின்றார். தொண்டருண்டரும் கோடி போற்றியோ சிவ சிவ போற்றி என்கின்றார்.
இளங்குருவளித்த என்னரு பெரும் ஜோதி என் குருவே பள்ளி எழுந்தருளாயே. கல்லாய மனங்களும் கரையே பொன்னொழிதான் கண்டது, கங்குலம் விண்டது. தொண்டர் பல்லாறு மெய்தினர் பாடி நின்றாடி பரவுகின்றார், அன்பு விரவுகின்றாரா. நல்லார் மெய்ஞானிகள் யோகிகள் பிறரும் நன்னின சூழ்ந்தன புண்ணிய நிதியே. எல்லாம் செய்வல்ல என்னர் பெரும் ஜோதி என் தெய்வமே பள்ளி எழுந்தருள்வாயே. உன் மாலை இரவெல்லாம் புலர்ந்தது, ஞான பொறுப்பின் மேல் பொற்கதிர் பொழிந்தது. புலவோர் சொன் மாலை தொடுத்தன துதித்து நிற்கின்றார். புலவோர் சொன் மாலை தொடுத்தன துதித்து நிற்கின்றார். சுத்த சன்மார்க்க சங்கத்தவர் எல்லாம் மண் மாலை மாலையா வந்து சூழ்கின்றார். வானவ நெருங்கின வாலி என்கின்றார். சுத்த சன்மார்க்க சங்கத்தவர் எல்லாம் மண்மாலை மாலையா வந்து சூழ்கின்றார். வானவர் நெருங்கினர் வாலி என்கின்றார். என் மாலை அணிந்து என்னர் பெரும் ஜோதி என்பதியே பள்ளி எழுந்தருள்வாயே. ஒருமையின் உலகெல்லாம் ஓங்குக எனவே ஊதின சின்னங்கள் ஊதின. சங்கம் பெருமைக்கள் சமரச சுத்த சன்மார்க்க பெரும்புகள் பேசின. சங்கம் பெருமைக்குள் சமரச சுத்த சன்மார்க்க பெரும்புகள் பேசின.
பெரியவர் சூழ்ந்தார் அருமையும் எளிமையுமாகி அன்றாகி அம்பலத்தே சித்தியாடல் செய்பதியே. இருமையும் அளித்த என்ன பெரும் ஜோதி என் அரசே பள்ளி எழுந்தருள்வாயே. திணை பள்ளி தாமங்கள் புணர்ந்தன அடியார் சிவ சிவ போற்றி இன்று வகை கொள்கின்றார். நினை பள்ளி உண்ணத்தெல்லாரும் முதலிக்கும் நேரம் இந்நேரம் என்றாரிய புகன்றார். முனை பள்ளி பயிற்றாதெந்தனை கல்வி பயிற்றி முழுதுணர்வித்துடல் பழுதெல்லாம் தவிர்த்து என்னை பள்ளி எழுப்பிய பெரும் ஜோதி என்னப்பனே பள்ளி எழுந்தருள்வாயே. மதம் பிடித்தவர் எல்லாம் வாய்ப்பிடி கொண்டு வந்து நிற்கின்றனர். வாய் திறப்பிப்பன் கதம் பிடித்தவர் எல்லாம் கடும் பிணியாலே கலங்கின சூழ்ந்தன உளம்புறுகின்றார். பதம் பிடித்தவர் எல்லாம் அம்பல பாட்டே பாடினர் ஆடினர் பரவி நிற்கின்றார். இதம் பிடித்தனையாண்ட அருட்பெருஞ்சோதி என் ஐயனே பள்ளி எழுந்தருள்வாயே. மருளோடு மாயை போய் தொலைந்தது மதங்கள் வாய் மூடிக்கொண்டன மலர்ந்தது கமலம். அருள் ஒளி விளங்கியதொரு திருச்சபையும் அலங்கரிக்கின்றன துலங்கி வீற்றிருக்க. திருளோடு பொருளும் மேன்மேல் என கழித்து சித்தலம் செய்திட திருவருள் புரிந்தே இருளறுத்தனை யாண்ட அருட்பெருஞ்சோதி என் வள்ளலே பள்ளி எழுந்தருள்வாயே. திருவருள் புரிந்தி இருளறுத்தனையாண்ட அருட்பெருஞ்சோதி என் வள்ளலே பள்ளி எழுந்தருள்வாயே.
அலங்கரிக்கின்றோம் ஓ திருச்சபை அதிலே அமர்ந்தரு ஜோதி கொண்டடி சிறியோமை வளம் பெரும் இரவாத வாழ்வில் வைத்திடவே. வாழ்த்துகின்றோம் முன்னர் வணங்கி நிற்கின்றோம், வாழ்த்துகின்றோம் முன்னர் வணங்கி நிற்கின்றோம். விளங்கியதிருளெல்லாம் விடிந்தது, பொழுது விரிந்தமுக்கு அருளுதல் வேண்டும். இத்தருணம் இலங்கு நல் தருணம், இத்தருணம் இலங்கு நல் தருணம் எம்மர் பெரும் ஜோதி எம் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. எழுதுதலறிய சீரர் பெரும் ஜோதி என் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. ஏற்குணவளித்த என் பெரும் ஜோதி என் நம்மையே பள்ளி எழுந்தருள்வாயே. இளங்குருவளித்த என் பெரும் ஜோதி என் குருவே பள்ளி எழுந்தருளாயே. புண்ணிய நிதியே எல்லாம் செய்வல்ல என்னரு பெரும் ஜோதி என் தெய்வமே பள்ளி எழுந்தருள்வாயே. என் மாலை அணிந்து என்னரு பெரும் ஜோதி என்பதியே பள்ளி எழுந்தருள்வாயே. இருமையும் அளித்த என்னரு பெரும் ஜோதி என் அரசே பள்ளி எழுந்தருள்வாயே. உடல் பழுதெல்லாம் தவிர்த்து என்னை பள்ளி எழுப்பிய பெரும் ஜோதி என்னப்பனே பள்ளி எழுந்தருள்வாயே. இதம் பிடித்தனையாண்ட அருப்பெரும் ஜோதி என் ஐயனே பள்ளி எழுந்தருள்வாயே. திருவருள் புரிந்தே இருளறுத்தனையாண்ட அருப்பெரும் ஜோதி என் வள்ளலே பள்ளி எழுந்தருள்வாயே. இத்தருணம் இலங்கு நல் தருணம் எம் அருட்பெரும் ஜோதி எம் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.